முக்குலத்தோர் இளைஞர்கள் தான் அதிகமான குற்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்ற மாதிரியான ஒரு புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. இப்போ நீங்க ஒரு வழக்கறிஞரும் கூட, அது உண்மையா? அப்படி ஒரு புள்ளி விவரம்
இல்ல இல்ல சார், இல்ல. அது அதாவது இது வந்து ஏரியா வைஸாக தான் பிரிக்கணும். திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இப்போ சப்டிவிஷன் வைஸாக எடுத்துக்கிறோம். நாங்குநேரி சப்டிவிஷன் இருக்குது. ஒவ்வொரு சப்டிவிஷன்லையும் 5-5 போலீஸ் ஸ்டேஷன் வச்சுக்கோங்க. சேரன் மகாதேவி சப்டிவிஷன் இருக்குது. அதே போல் உங்களுக்கு தாழையூத்து சப்டிவிஷன் இருக்குது. இப்படி ஒரு ஒரு இந்த அம்பை சப்டிவிஷன், இப்படி ஒரு 4-5 சப்டிவிஷன் இருக்குன்னு வைங்களேன். வள்ளியூர் சப்டிவிஷன். இப்போ நான் வந்து ஆர்டிஐயில் போட்டு வாங்கினேன். ஆர்டிஐயில் போட்டு வாங்கும்போது தேவர் சமூகத்தினர் அதிகமாக எங்கெல்லாம் இருக்கானோ அங்கெல்லாம் எத்தனை பேர் வந்து கேஸில் மாட்டியிருக்கான், எத்தனை பேர் மேலே வந்து 110 போட்டிருக்காங்க, ஹெச்எஸ் ஹிஸ்ட்ரி ஷீட்டர், அந்த வரலாற்று குற்ற பதிவாளர்னு சொல்லுவாங்க, அந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டர் வந்து எத்தனை பேர் இருக்கான், குற்றப்பதிவேட்டில் எத்தனை பேரை ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தேவர் வந்து எங்கெல்லாம் அதிகமாக இருக்கானோ அந்த ஸ்டேஷனில் ஃபுல்லாக, அந்த எந்த லிமிட்ல அதில் ஃபுல்லாக தேவர் வந்துடுறான். அதாவது எண்ணிக்கை அடிப்படையில், அந்த ஜனத்தொகை அடிப்படையில் தேவர் அதிகமாக இருக்கிறதுல ஃபுல்லாக தேவர் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர் அதிகமாக இருக்கான். அதை தாண்டி மித்த கம்யூனிட்டி அதிகமாக இருக்கும் பார்த்தீங்களா, மானூர் ஸ்டேஷனில் எடுத்து பார்த்தேன். இப்போ வழக்கமாக வந்து இப்போ ஒரு 100 ரவுடி லிஸ்ட்ல வந்து 100 பேரை ஏற்றிருக்காங்க அப்படின்னா தேவர் அதிகமாக இருந்தால் 60 பேர் தேவராக இருக்கான். அதே இது மானூரில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஷெட்யூல் காஸ்ட் வந்து அதிகம், பட்டியல் சமூக மக்கள். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே 70% பேர் வந்து பட்டியல் சமூக மக்கள் தான் அதில் குற்றவாளியாக இருக்கான், 30% தான் தேவர் இருக்கான். ஆக இது வந்து எண்ணிக்கையை சார்ந்து அது மாறுபடுது சார். எல்லா தேவரும் குற்றவாளி இல்லை. இவங்க என்ன பண்றாங்கன்னா போலீஸ் அங்கேருந்து அவங்கள ஐபிஎஸ்ஓ இல்லை குரூப் 1 ஆஃபீஸரையோ இவங்க எஸ்பியாவோ இல்லை அதிகாரியா போடும்போதே அவங்கள ட்வீட் பண்றாங்க. இது கண்ணப்பன் சார் காலத்துலேருந்து இதுதான், தேவர்னாலே குற்றவாளி, தேவரை ஒடுக்கிட்டா எல்லண்டோ இஷ்யூ உனக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா மற்றவங்க மேல அந்த சட்டத்தை வந்து அவங்க பாய்ச்சும் போது காட்டுற வேகத்தை தேவர் மேல பாய்ச்சும் போது அதிகமாக காட்டுறாங்க. இப்ப தேவர் ஒரு குற்றவாளின்னு வைங்க, அவனை வந்து பிடிச்சி அரெஸ்ட் பண்றது மட்டும் இல்லாது அவனுக்கு குண்டாஸ் போடுறது, அவன் காலை உடைக்கிறது, அவன் வெளியே வந்த பின்னாடி அவனை ஃபர்தரா ஃபாலோ பண்ணி ஜெயில் வாசல்லே பிடிச்சி மறுபடியும் வழக்கு போடுறது, அவன் வெளியூர்ல வேலை பார்த்துட்டு இருந்தா கூட அவனை கூட்டிட்டு வந்து ஒரு பொய் வழக்கை போட்டு மறுபடியும் கை காலை உடைக்கிறது, இந்த வேலையை கண்டினியூஸா பண்றாங்க. 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பையனை வந்து பழைய வழக்குல சம்மந்தப்பட்டவன் கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குறான், அவனை கூட்டிட்டு வந்து காலை உடைச்சு ரிமாண்ட் பண்றாங்க. ரிமாண்ட் கூட பண்ணட்டும், சட்ட ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு அது பண்ணேன்னு சொல்லட்டும், அவன் மேல வழக்கு இப்ப கிடையாது, அவனை கூட்டு வந்து பொய் வழக்கு போடுறதே தவிர அவன் காலை ஏன் உடைக்கணும், காலை ஏன் ஊனப்படுத்தணும்? அப்ப போலீஸ் வந்து திட்டமிட்டு இந்த செயலை செய்யறாங்க. முக்குலத்தோர் மக்களை வந்து மற்ற சமூகங்களுக்கு எதிராக மிகப்பெரிய குற்றவாளியா இவங்க கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க.